நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜான்சன். இந்த நாளில் ஒரு புதிய காணொளியில் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன்.
இன்றைக்கி நம்ம என்ன தகவல் பார்க்க இருக்கிறோம்னா, வருகின்ற ஆகஸ்ட் மாதம் 10ஆம் தேதி RTI மாநாடு வந்து மதுரை தமுக்கம் அந்த பகுதியில் நடக்க இருக்குது. அதனுடைய அஜெண்டா தான் இந்த காணொலியில் நம்ம பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்னாடி என்னோட சேனலை சின்ன இன்ட்ரோ கொடுத்தது. என்னோட சேனலில் நீங்கள் பிளேலிஸ்ட் போனீங்கன்னா எல்லா வீடியோக்களும் தனித்தனி தொகுப்புல உள்ளது. கிராம சபை, ஏரியா சபை, சேமிப்பு திட்டங்கள், அரசு செய்தி வெளியீடு, மகாத்மா காந்தி தேசிய உழைப்பு திட்டம், பேரூராட்சி, வருவாய்த்துறை, பதிவுத்துறை, அரசு வேலைவாய்ப்பு, டெக்கடிகள், கிராம சபை சட்டம், கவர்மெண்ட் ஆன்லைன் வெப்சைட்களை பயன்படுத்துவது எப்படி, கிராம சபை ஆலோசனை, உள்ளாட்சி, ஜிபிடிபி, RTI, கிராம சபை தொகுப்பு, இப்படி பல்வேறு தொகுப்புகளா 700க்கும் மேற்பட்ட காணொலிகள் உள்ளது. கிடைக்கும் பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் அண்ட் கமெண்ட் மட்டும் ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து என்னுடைய வீடியோக்கள் உங்களுக்கு வேணா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ஆல் கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோ கண்டென்ட்டுக்குள்ள போகலாம். மதுரை மாவட்டத்தில் வருகின்ற ஆகஸ்ட் மாதம் 10ஆம் தேதி காலை 10 மணி அளவில் RTI ஆர்வலருடைய மாநாடு நடக்க இருக்குது. RTI ஆர்வலர்கள் எல்லாரும் ஒரே இடத்தில் ஒன்று கூடி RTI சட்டத்தை வலு சேர்க்கும் விதமாக அதை இன்னும் ஒரு அவேர்னஸ் கிரியேட் பண்றது, RTI ஆர்வலர்களை இன்னும் உற்சாகப்படுத்துவது, அவங்கள ஒருங்கிணைக்கிறது, இப்படி ஒரு திட்டமிடல் பண்ணியிருக்காங்க. அதனுடைய அஜெண்டாவை இப்ப நம்ம பார்க்க இருக்கிறோம். அந்த நிகழ்ச்சிக்கு தலைமை வந்து மதுரை RTI Hakeem MP அவங்க வந்து இந்த RTI மாநாட தலைமை இருக்கிறாங்க. RTI சட்டத்தை வலு சேர்க்கும் விதமாக தீர்மானங்களை தலைமை ஏற்று முன்மொழிபவர் வந்து RTI captain SP Thiagarajan Kovai அவங்க பொதுநல மீட்பு போராளி. அடுத்ததா சாதனை நிகழ்வாக ஒரு மணி நேரத்தில் 5000 RTI மனுக்கள் எழுதுவதற்கு தலைமை ஏற்பவர் K Murugesan, common man YouTube channel நிறுவனர், ராமநாதபுரம். RTI சட்ட ஆர்வலர்களை கௌரவிக்கும் விதமாக விருது வழங்க தலைமை பொறுப்பு ஏற்பவர் சி ஞானசேகர், மதுரை. மற்றும் சிறப்பு விருந்தினர்கள் யாரெல்லாம்னா, RTI சட்டத்தை இந்திய பாராளுமன்றத்தில் தாக்கல் செய்த டாக்டர் EMS Sudarshana Natchiappan, முன்னாள் மத்திய அமைச்சர், RTI chairman அவர்கள், மற்றும் RTI சட்டம் உருவாக காரணமாக இருந்த தோழர் அருணா ராய் மற்றும் NCPRI பொறுப்பாளர் நிகில் டே. அதாவது இந்த RTI மாநாட்டில் RTI ஆர்வலர்களுக்கு விருது கொடுக்க இருக்கிறாங்க. ஒரே நேரத்தில் ஒரு மணி நேரத்தில் 5000 மனுக்களை RTI மனுக்களை எழுதுறதுக்கு திட்டமிட்டிருக்காங்க. இன்னும் இந்த RTI சட்டத்தை இந்திய பாராளுமன்றத்தில் தாக்கல் செய்த அதை உருவாக காரணமாக இருந்த ரெண்டு முக்கியமான நபர்கள் வந்து அந்த நிகழ்வில் கலந்து கொண்டு அவங்களுடைய அது எப்படி உருவானது, அது எதுக்காக உருவாக்கப்பட்டது, அதில் என்னென்ன சிக்கல்கள்லாம் வந்தது, அது எப்படி தாக்கல் பண்ணி சட்டம் அமலுக்கு கொண்டு வந்தாங்க, அது அவங்க வாழ்க்கையில் அது நிகழ்வாக நடந்ததை நம்மளோட பகிர்ந்து கொள்ள இருக்கிறாங்க. இந்த RTI மாநாட்டில் கலந்து கொள்றதுக்கு விரும்புனீங்கன்னா இந்த QR கோடை ஸ்கேன் பண்ணுங்க. இல்லைன்னா லிங்க் இருக்குது, இந்த யூடியூப்போட டிஸ்கிரிப்ஷனில் கீழே ஒரு லிங்க் இருக்குது. அந்த லிங்கை கிளிக் பண்ணி அதில் டீட்டெயில் எல்லாம் ஃபில் பண்ணி சப்மிட் பண்ணுங்க. ஏன்னா எவ்வளோ பேர் வராங்க, ஒரு உத்தேசமாக 2000லேருந்து 3000 நபர்கள் திட்டமிட்டு இருக்கிறாங்க. இது வரைக்கும் 1800க்கு மேற்பட்ட நபர்கள் வந்து பதிவு பண்ணியிருக்கிறாங்க. இன்னும் அதிக நபர்கள் பதிவு பண்ண வாய்ப்பு இருக்கு. ஏன்னா நமக்கு டைம் இன்னும் நிறைய இருக்குது. அதில் உங்களுக்கு எதுவும் சந்தேகங்கள் இருந்தால் இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. 9952725599, 9786077999. இந்த ஃபார்மோட லிங்க் இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதில் என்னென்ன டீட்டெயில் கேட்டிருக்காங்கன்னா, உங்கள் பெயர், உங்கள் தந்தை பெயர், பாலினம், வயது, கல்வி தகுதி, முகவரி, எந்த மாவட்டம், உங்கள் பின்கோடு, தொலைபேசி எண், வாட்ஸ்அப் எண், RTI சட்டம் பற்றி அறிந்தவரா, RTI பணி சார்ந்து எங்களுடன் இணைந்து மாவட்ட அளவில் பணி செய்ய தயாரா, மதுரையில் ஆகஸ்ட்-10 அன்று நடைபெறவுள்ள மாநாட்டினை எப்படி அறிந்தீர்கள், 5000 தகவல் பெறும் சட்ட மனு எழுதும் இந்திய சாதனையில் இணைந்து கொள்ள விருப்பமா, மாநாட்டிற்கு எத்தனை நபர்களுடன் வர உத்தேசித்துள்ளீர்கள், மதுரையில் நடைபெறும் மாநாட்டில் எங்களுடன் இணைந்து மாநாட்டு பணிகளை செய்ய விருப்பமா, ஆமெனில் எந்த வகையில், மாநாட்டிற்கு நன்கொடை அளிக்க விருப்பமா, ஆமெனில் தங்களை எப்பொழுது தொடர்பு கொள்ளலாம், RTI மாநாடு குறித்து விழிப்புணர்வு பொருட்கள், T-shirt, cover, patch, cellphone sticker வாங்க விருப்பமா, உங்களுடைய அடையாள அட்டையில் அச்சிட்ட தங்களின் புகைப்படம் மேக்சிமம் 1 MB. இந்த ஃபைலை இதில் அப்லோட் பண்ணி சப்மிட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுடைய முழு டீட்டெயிலும் அவங்களுக்கு போயிடும். எதுக்காகனா ஃபுட்டு ரெடி பண்ணணும், அப்புறம் எவ்வளோ பேர் வர்றாங்களோ அதுக்கான சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட், மற்றும் அவங்களுக்கான தேநீர், காலையில் எதுவும் ஸ்நாக்ஸ், புக்ஸு, அந்த நோட்ஸு, RTIக்கான மனுக்கள், ஜெராக்ஸ், இப்படி பல்வேறு விதமான அரேஞ்ச்மெண்ட் பண்ண வேண்டியிருக்கு. ஒரு பேர் ரெண்டு பேர் இல்லை, குறைந்தபட்சம் 3000க்கு மேற்பட்ட நபர்களை ஒரே இடத்துல RTI ஆர்வலர்களை ஒருங்கிணைக்கிறதுக்கு திட்டமிட்டிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இந்த ஆன்லைனில் ஃபார்மை ஃபில் பண்ணிவிட்டு வாட்ஸ்அப்லேயும் நீங்கள் தகவல் தெரிவிக்கிறதா இருந்தால் தெரிவித்துக் கொள்ளுங்கள். இந்த தகவலை RTI சார்ந்த நண்பர்களுக்கு, RTI ஆர்வம் உள்ள நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. ஏன்னா அந்த நாளில் அங்கே கலந்து கொண்டால் பல்வேறு RTI நண்பர்களை ஒரே இடத்தில் சந்திக்க வாய்ப்பு கிடைக்கும். அவர்களோடு பகிர்ந்து கொள்ள, உங்களுடைய சந்தேகங்களை தெரிந்து கொள்ள, அதாவது RTI சட்டத்தை பற்றி அந்த நாளில் சொல்லிக் கொடுக்க திட்டமிடலை, RTI ஆர்வலர்களை ஒருங்கிணைத்து அவங்களுக்கு விருது வழங்குதல், 5000 மனுக்களை எழுதுதல், இந்த ரெண்டு முக்கியமான அஜெண்டா. இன்னும் துல்லியமாக அவர் பை அவர் என்னெல்லாம் நடக்குங்கிறத இன்னொரு காணொலியில இன்னொரு நாளில் தெரிவிக்கிறேன். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் கண்டிப்பாக லைக் அண்ட் கமெண்ட் மட்டும் ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.